இங்க ஒரு சிலர் 1000 ரூபாய் சம்பாரிச்சதா வெளியில சொல்லுவாங்க. ஆனா அவங்க 1200 ரூபாய் சேமிச்சு வைப்பாங்க. எப்படின்னு பார்த்தா அவங்க உண்மையாலுமையே 2000 ரூபாய் சம்பாரிச்சிருப்பாங்க. அதனாலதான் அவங்களால 1200 ரூபாய் சேமிச்சு வைக்க முடியுது. ஆனா அவங்க வெளியில சொல்றப்போ 2000 ரூபாய் சொல்ல மாட்டாங்க, 1000 ரூபாய் தான் சம்பாரிச்சதா வெளியில சொல்லுவாங்க. இப்படிதான் இவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் ஆயிரங்கள்ல சம்பாதிச்ச மாதிரி தான் தன்னை காட்டிக்குவாங்க. ஏன் கோடி கணக்கில் சம்பாதிச்சாலும் லட்சங்கள்ல சம்பாதிச்சதா தான் அவங்க தன்னை வெளியில காட்டிக்குவாங்க. ஏன்னா அவங்க நிறைகுடம். இங்க வேறு ஒரு சிலர் குறை குடங்கள் இருக்காங்க. அவங்க 1000 ரூபா தான் சம்பாதிப்பாங்க. ஆனா 5000 ரூபா சம்பாதிச்ச மாதிரி பெரிய சீன் போடுவாங்க. எப்போ பார்த்தாலும் வெள்ளை வெளிச்சமா பந்தாவா சீன் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சமா சம்பாதிச்சாலும் நிறைய சம்பாதிக்கிற மாதிரி சத்தியம் பண்ணாத குறையா வாழ்ந்து காட்டுவாங்க. கடைசியில் அவங்க அந்த லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்றதுக்காக நிறைய கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தன்னுடைய வருமானத்தை வெளியில காட்டாம வாழ்ந்தாங்கல்ல அந்த நிறைகுடம், அவங்க பண பலத்தோட சந்தோஷமா இருப்பாங்க. இவங்க கொஞ்சமா சம்பாதிச்சு வெளியில பந்தா காட்டினாங்கல்ல, அவங்க கடங்காரனா வாழுவாங்க. குறைகுடம் ததும்பும்.